ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து டில்லி பொள்ளாச்சி அம்மன் கோயில். அதுக்கு நம்ம திருத்தணி போயிட்டு இருந்தோம். அந்த சைடில் இங்கே இருந்தது, அந்த பக்கம் தான் வந்தோம். வரும்போது பிரசாதம் போட்டிருந்தாங்க, வாங்கிட்டோம். வாங்க சாமியை காட்டுவோம். பார்த்துக்கங்க, நான் புதுசாக இன்னைக்கு தான் வந்திருக்கேன். வாங்க இன்னும் ஒரு கோயிலுக்குள்ள
அம்மாங்களா?
பார்த்தீங்களா, கோயில் அழகா இருக்கும். உள்ள வாங்க.
என்ன பண்ண?
இதுதான் சாமி. அமைதியா
சாமி போட்டோ எடுங்க, தப்பு இல்லை, எடுங்க.
பாருங்க, சாமி எவ்வளோ அழகா. இங்க வாங்க, இதோ பாருங்க, சாமி எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நீங்க வந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாத்துக்கோங்க, இதுவும் ஒரு சாமி. வாங்க வாங்க வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி பாருங்க, அழகா இருக்கு. உள்ள இருக்காங்களா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திருத்தணி ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு அம்மன் கோவில். திருத்தணி போகிற சைடில் இந்த கோவில் இருக்குது. இங்கே வந்தால் நினச்சதெல்லாம் நடக்கும். அங்கே பாருங்க எவ்வளோ பெரிய சிலை, ஒரு 20 அடி 30 அடி இருக்கும். நானே இன்னைக்கு தான் வரேன், புதுசாக இருக்கு. நானே இது இன்னைக்கு தான் பார்க்குறேன்னே இந்த கோயிலை. நான் வந்திருக்க திருத்தணிங்க, ஆனால் இந்த கோயிலை பார்த்ததில்லை. வாங்க உள்ளே போய் பார்க்கலாமா? உள்ளே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாமி இப்போதான் அலங்காரம் பண்ணுறாங்க. சாமியை இப்போதான் அலங்காரம் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பார்த்துக்கோங்க சாமியை, பார்த்து கும்பிட்டுக்கோங்க. உங்களுக்கு சுற்றி காட்டணும்னு ஆசையாக இருக்குது. முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ போட்டேன், அதுவும் இந்த கோயில் தான். வாங்க இன்னொரு வீடியோ.